Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது இந்த குடியாத்த குமரன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடியாத்த குமரன் அப்படின்னு பேர் வச்சது பதிலாக குடியார குமரன் பேர் வச்சீங்கன்னா ரொம்ப பொருத்தமாக இருந்திருக்கும்.
தளபதி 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 TVK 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 அடுத்த முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir SI sir.
அதாவது இவனை ஏன் குடிகார குமரன் சொன்னேன்னு இப்போ புரியுதா? அதாவது இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழைய கோட்டர் கோழி பிரியாணி கை இருக்கும் தெரியுமா, கலைஞர் கூட சுற்றிட்டு இருப்பாங்கல்ல அந்த கை இவன். எப்படி இந்த கோவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோமணம் ஒருத்தர் இருப்பான் தெரியுமா, திமுகவோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் எப்போ தேவையோ அப்போ மட்டும் வெளில வருவான்ல, அந்த மாதிரி இந்த குடிகார குமரனும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திமுகவோட கோமணம் தான். எப்பப்பெல்லாம் வந்து தேவைப்படுதோ அப்பெல்லாம் திமுக வந்து கூட்டு வந்துருவாங்க. அப்போ அந்த டைமில் பொங்கி எழுந்து பேசிட்டு அதுக்கப்புறம் திருப்பி போயிடுவான். அதாவது இந்த குடிகார குமரன் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாப்புல, அது என்னன்னாக்கா புதுசாக கட்சி ஆரம்பித்த கூத்தாடி பைய அப்படின்றாப்புல.
ஒரு நடிகன் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, தலைவராக இருக்கக்கூடிய கூத்தாடி நடிகர்.
அண்ணே நல்லா யோசிச்சு ஒரே ஒரு வார்த்தை மாறுச்சுன்னா கூட ஆளே மாறிடும் பார்த்துக்க. புதுசாக கட்சி ஆரம்பித்த கூத்தாடி பைய அப்படின்னாலும் புதுசாக கட்சியில் சேர்ந்த கூத்தாடி பைய அப்படின்னாலும் ஒரு ஆளே மாறிடும், புரியுதா இல்லையா? கட்சி ஆரம்பித்த கட்சியில் சேர்ந்த அப்படின்னாக்கா விஜய் அவர்களை சொன்ன மாதிரி உதயநிதியை சொன்ன மாதிரி மாறிடும். அதனால பார்த்து உச்சரிங்கன்னு, நீங்கள் சொன்ன வார்த்தை உங்களுக்கு ரிவர்ஸாக திரும்பிட போகுது. ஏன் சொல்கிறேன்னா விஜய் அவர்களுக்காவது கொஞ்சம் அனுபவம் இருக்குது, மக்கள் பணி செஞ்சு கொஞ்சம் அனுபவம் இருக்குது. உதயநிதி அவர்களுக்கு எதுவுமே கிடையாது. திடீர்னு புதுசாக வந்தார், அவரும் கூத்தாடியாக இருந்தாப்புல. அதனால் மக்கள் தவறாக புரிஞ்சுக்க போகிறாங்க. நான் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்ட்டு, மக்கள் தவறாக புரிஞ்சுக்க போகிறாங்க. அப்புறம் வந்து என்னங்க இந்த குடிகார குமரன் குடிச்சிட்டு வந்து உதயநிதி இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கட்சிக்காரன் உங்களுக்கு எதிராக கொந்தளிச்சிட போகிறான், பார்த்துக்கங்கண்ணே.
கூத்தாடி நடிகர், கூத்தாடி நடிகர்.
அடுத்து வந்து அண்ணன் இங்கிலீஷில் வேற சொல்கிறாப்புல, ஒர்க் இன் ஹோம் தெரியுமா உங்களுக்கு? ஒர்க் இன் ஹோம், அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து நாய் ஒர்க் இன் ஹோம்னு சொல்லுது.
அவர் பண்ற அரசியலே என்னன்னு கேட்டீங்கன்னா working home politics, working home politics. ஆமா, ஒர்க்கிங் ஹோம் பாலிடிக்ஸ்.
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
Working home politics.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
விஜய் அவர்கள் வந்து வீட்டில இருந்தே பாலிடிக்ஸ் பண்றாராமா அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் இன் ஹோம் அப்படிங்கிற. அண்ணே ஒர்க் இன் ஹோம்னா வேற, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா வேறண்ணே, ரெண்டுத்துக்கும் அர்த்தம் மாறும்ண்ணே. நீங்க திமுக காரங்க, உங்களுக்கு கூட்டமே வராதுன்னு எங்களுக்கு தெரியும், அப்புறம் உங்களுக்கு இங்கிலீஷ் மட்டும் வந்துருமா? ஏன்னா என்னென்ன நீங்க எங்களுக்கு தான் தெரியுமே உங்களுக்கு எதுவுமே வராதுன்னு, அப்புறம் எதுக்கு தேவையில்லை இந்த வீண் முயற்சி எதுக்கு? ஒர்க் இன் ஹோமா, வீட்டில் வேலை பார்க்குறாரு அப்படின்றதும் வீட்டில் இருந்தே வேலை பார்க்குறாரு அர்த்தம் மாறும்ண்ணே ரெண்டுமே.
அவர் பண்ற அரசியலே என்னன்னு கேட்டீங்கன்னா working home politics, working home politics. ஆமா,
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, நாம தான் வந்து தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கோம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லியிருந்தா அது தளபதி சொல்கிற மாதிரி, ஒர்க் இன் ஹோம் அப்படின்னு சொல்கிறாருனாக்கா உதயநிதி அவர்களை சொல்கிற மாதிரி. நாங்கள் தானே தப்பாக புரிஞ்சு, சாரிண்ணே சாரிண்ணே மன்னிச்சுக்கண்ணே மன்னிச்சுக்கண்ணே, வீட்டிலேயே இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு உதயநிதி சொல்லியிருக்காருங்க. அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லியிருந்தாக்கா தளபதி சொன்னதை நினச்சிருக்கலாம். இல்லை உங்கள் தலைவர்களுக்கே இங்கிலீஷ் வராது, இல்லை தற்குறிகளுக்கு வந்துருமா நான் கேட்குறேன்.
Are you religious? நீங்க ரிலிஜியஸ் பர்சனலி?
புரியல என்ன கேட்கறது.
நீங்க broadly believe நான் ரிலிஜியஸ் நீங்க? Are you religious? நீங்க ரிலிஜியஸ் பர்சனலி?
புரியல எனக்கு கேட்கறது.
பப்புலு, இந்த அளவுக்கு நல்ல இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
விஜய் அவர்களுக்கு 6 மணிக்கு மேலே குடியும் பொண்ணும் வேணுமா? அது அண்ணன் பண்ணுவார் பாருங்க ஆக்ஷன், உண்மையிலேயே அதை எடுத்து போட்டு விட்றா.
தண்ணியும் பொண்ணும் ரெண்டு வேணும் விஜய்க்கு. தண்ணியும் பொண்ணும் ரெண்டு வேணும் விஜய்க்கு.
டேய், உன்னைய குடிகார குமரன் தான் நினைச்சேன், நீ எப்போ கும்தலக்கா குமரனா மாறின? சரி, எனக்கு ஒரு கேள்வி, விஜய் அவர்களுக்கு 6 மணிக்கு மேல தண்ணியும் பொண்ணும் வேணும் அப்படின்னாக்கா உனக்கு எப்படி தெரியும்? அப்போ குடி ஊத்தி கொடுக்குற எச்சக்குடியா நீ?
வயசு பையன் பேசுறா. யோ, உனக்கெல்லாம் என்னையா மரியாதை? உன் பரம்பரை பத்தி எனக்கு தெரியாது. புதைச்ச பணத்தை தோண்டி காசு எடுத்து தின்ன பையன் தானே நீங்க?
இல்ல, இவன் யாருன்னு உண்மையிலே நீங்களே கேட்டு சொல்லுங்க. குடிகார குமரனா இல்ல எச்சக்குடி குமரனான்றது நீங்களே கேட்டு சொல்லிடுங்க. ஏன்னா வந்து 6 மணிக்கு மேல தண்ணி இல்லாம இருக்க முடியாதுன்னா ஊத்தி கொடுக்குற எச்சக்குடியா இவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஏய், என்ன நீ கேக்குற?
இன்னொன்னு போடுற. இனிமே நான் தானே கேட்கணும்.
இகடி. One more.
தூத்.
அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து பொண்ணு வேணும்னு கேட்டாராமே, உனக்கு எப்படி தெரியும்? இல்லை, இப்போ நல்லா கேளுங்க, ஒருத்தனுக்கு பொம்பளை பழக்கம் இருக்குது அப்படின்னாக்கா ஒன்று நீ செட் பண்ணி விட்டுக்கணும், இல்லை விளக்கு பிடிச்சிட்டு வெளில நிற்கணும். இது ரெண்டுமே இல்லாமல் உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அப்போ நீ ஏதோ ஒரு வேலை பண்ணியிருக்க அப்படின்னு தெரியுது. ஒன்று விளக்கு பிடிச்சியா, இல்லை விளக்கெண்ணையை கொடுத்து யாரையாவது அமுச்சு விட்டியா அப்படின்றது நீயே ஒத்துக்கோ.
தெரிஞ்சிடுச்சா? தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா?
ஆக மொத்தம் இந்த திமுகக்குள்ள பல திறமைகளை வச்சுட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்களேன். எச்ச குடியாக இருக்கட்டும், இந்த விளக்கு பிடிக்கிறதா இருக்கட்டும், விளக்கெண்ணெய் கொடுத்து ஆள் அனுப்புறதா இருக்கட்டும், பல வித்தைகளை கையில் வச்சிருக்காங்கப்பா.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ
விஜய் அவர்கள் பேசுறதுக்கு தடை அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாப்புல குடிகார குமரன்.
இந்த விஜய்க்கு பேசுறதுக்கு தடை போடுறது சிஎம், இப்படிதான் பேசணும்னு சொல்றது சிஎம், இவ்வளவு நேரம் தான் பேசணும்னு சொல்றது சிஎம். இவர் பேசினே இந்த மைக் ஒயர் கட் ஆயிட்டா என்ன சிஎம் சார் மைக் ஒயர் கட் ஆயிடுச்சுன்னா ஏண்டா? இல்ல அவர் என்ன சவுண்ட் சர்வீஸ் ரேடியோ செட் கடை வச்சுக்கிறாரா? அவர் வந்து உன் மைக் ஒயரை கட் பண்றதுக்கு.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், என்னமோ உங்க மேல இல்லாத அவதூறை வச்ச மாதிரி நீ என்னமோ கொந்தளிக்கிற நீ, இது எல்லாம் பண்ற ஈன பயலுக்கு தானே நீங்க. மைக் ஒயரை கட் பண்றது வந்து சிஎம் வந்து மைக் செட்டில் வேலை பார்த்தாரா அவர் வந்து கட் பண்றதுக்கு அப்படின்னு கேட்குறேன். ஏன்னா கூட்டம் நடக்கும்போது பீஸ் கேரியர் பிடிங்கிட்டு போற எச்ச பயலுக்கு நீங்க. அப்படி இருக்கும்போது மைக் ஒயரை கட் பண்ணிருக்க மாட்டீங்களா நீங்க? இல்ல உங்க மேல இல்லாத அவதூறையா வேணா சொன்னா யோசிச்சு பாரு. விஜய் அவர்கள் ரோட் ஷோ போகக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனா முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் ரோட் ஷோ போறாரு. என்னடா இது? இல்ல கோர்ட்டே உங்களை கூப்பிட்டு காரி தூணு துப்புச்சே, அப்போ கூட உங்களுக்கு அறிவு இருக்காது. காவல்துறையை கூப்பிட்டு எல்லா கட்சிகளுக்கும் ஒரே மாதிரி தான் கட்டுப்பாடுகள் போடணும் அப்படின்னு சொல்லுது. அப்படி இருந்தும் கூட திரும்பவும் வந்து நாங்கள் கோர்ட்டு மூலியமா போய் எல்லாத்தையும் வாங்குறோம்னா அப்போ கூட வந்து இந்த மாதிரி கொத்தடிமைகளுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல என்ன நடக்குதுன்னு கூட. அதே மாதிரி யாருமே வந்து என்ன வந்து என்னங்க வயசுல பெரியவரை அவன் இவன்லாம் பேசுறீங்க அப்படின்னு கேட்டக்கூடாது. ஏன்னா என்னோட தலைவரை வந்து அவன் இவன் பேசின இந்த நாய்க்கு எதுக்கு மரியாதை? நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்களா தான் கொடுப்பீங்களா?
அதை பத்தி எதுவுமே தெரியாத தற்கொலை கூத்தாடி விஜய் ஒரு ஒரு ஊருக்கு போனா வத்தத்தம் பேர் சொன்னான்.
இந்த தற்கொலையும் பார்த்தீங்கன்னாக்கா அதே விஷயத்தை கையில் எடுத்து வந்துருச்சு. அது என்னன்னாக்கா பாத்தீங்களா இவங்களே கரண்ட்டை கட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காப்புல. யாரு? நாகப்பட்டினத்தோட மாவட்ட செயலாளர் வந்து கரண்ட்டை கட் பண்ண சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்காப்புல. ஆனா இவங்களே வந்து ஏன் கரண்ட்டை கட் பண்ணு வேற கேட்கறாங்க அப்படின்றாங்க.
அந்த நாகப்பட்டினம் ஏரியானுடைய அந்த தமிழக வெத்து வெட்டு கழகத்தினுடைய ஒரு நிர்வாகி அதனால என்ன தெரியுமா இபில பர்மிஷன் கேட்டிருந்து, என்ன பர்மிஷன் தெரியுமா கேட்டாங்க? எங்க தலைவர் விஜய் நாகப்பட்டினத்துல பேசுற பகுதி, அவர் எந்தெந்த ரூட்ல வராரு, அவர் எங்க நின்னு பேசுறாரு, அங்கெல்லாம் கரண்ட் கட் பண்ணிடுங்க.
டேய் நாயே மூதேவி, என்ன சொல்றாங்கன்றது தெளிவாக கேட்டு பேசுறா. ஏன்டா நாங்கள் போகிற இடத்துல, அதாவது போன வாரம் நான் போன இடத்துல ஏன்டா கட் பண்ணேன்னு தளபதி அவர்கள் கேட்குறாரு. இந்த வாரம் கட் பண்ண சொன்னதை எடுத்து வந்து அதில் லிங்க் பண்ணுற டைம் டிராவல் பண்ணி போவாங்க இவங்க. ஆக்சுவலாக இவங்க கட் பண்ணது போன வாரம், நாங்கள் மனு கொடுத்தது இந்த வாரம், இதை கொண்டு வந்து அந்த வாரத்தோட கனெக்ட் பண்ணி விட்டாங்க இவங்க. இதை வந்து ஒரு பெரிய ஆதாரம் கிடைச்சிட்ட மாதிரி ஒட்டுமொத்த புலனாய்வு புலிகளும் எடுத்து வந்துட்டாங்க இப்போ.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
இதெல்லாம் சொன்னா கூட பரவாயில்ல. அடுத்து இன்னொரு விஷயம் வேற. ஏண்டா நாங்கெல்லாம் கூட தான் கூட்டம் போடுறோம், நாங்கெல்லாம் வந்து கரண்ட்டை கட் பண்ண சொல்கிறோமா, நாங்கெல்லாம் வந்து எப்பா எங்களோட ஆட்கள் வராங்க, கரண்டெல்லாம் நல்லா இருக்கணும்ப்பா, கட்டெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னாக்கா,
இப்ப நாங்கெல்லாம் கூட்டம் போறோம்னு வச்சுங்க, முன்கூட்டி இபி ஆபீஸ்ல போய் சொல்லுவோம், ஏங்க எங்க தலைவர் வராரு, எங்க கட்சியினுடைய முன்னணி தலைவர் வராரு, அமைச்சர் வராரு, எங்க பேச்சாளர் வராங்க, மீட்டிங் நடக்குது, தயவு செஞ்சு யாரும் கரண்ட் மட்டும் கட் பண்ணாதீங்க சார், மீட்டிங் முடிய வரைக்கும் ஒரு மனு ஒண்ணு கொடுத்துட்டு அந்த இபி ஆபீசர்கிட்ட பேசிட்டு வருவோம்.
ஏண்டா நீங்கள் வைக்கிறதுக்கு பேர் ஒரு கூட்டமாடா? நான் கேட்குறேன், 30 பேரை வச்சு ஒரு முப்பெரும் விழான்னு ஒன்று பண்ணுறீங்க, இதுக்கு வேற உங்களுக்கு வந்து கரண்ட்டை வேற கட் பண்ணுவாங்களா? உங்களுக்கு காசு கொடுத்து கூட ஆட்களை கூட்டிகிட்டு வர முடியாத வக்கத்தை பயலுக உங்களுக்கு கரண்ட்டை வேற கட் பண்ணுவாங்களா?
கரெக்டா கட்டுவிட்டா.
இன்னொரு மேட்டர் தெரியுமா தெரியாதா? அதாவது நாகப்பட்டினத்துக்கு வந்து எதுவுமே செய்யல திமுக ஆட்சி அப்படின்னு தளபதி அவர்கள் சொன்ன உடனே கொந்தளிக்கிறாப்புல இந்த குடிகார குமரன். ஏய் உனக்கு என்ன தெரியும், உனக்கு கலைஞர் பிறந்த மண்ணது, கலைஞர் எதுவும் செய்யலையா, முத முதல்ல துறைமுகம் கொண்டு வந்ததே கலைஞர் ஆட்சியில தான் அப்படின்னாப்புல.
வந்த உடனே இவரு அங்க பேசுறாரு, நாகப்பட்டினத்துக்கு எதுவுமே பண்ணல, நாகப்பட்டினத்து துறைமுகம் கொண்டு வந்ததே யாருன்னு கேட்டா தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலகட்டத்தில்.
நீ துறைமுகம் கொண்டு வந்தெல்லாம் இருக்கட்டும், அதை பத்தி பேசுறியாடா குடிகார குமரா. அதே கலைஞர் ஆட்சியில தான் இந்த கச்சத்தீவுன்னு ஒன்று தூக்கி கொடுத்தீங்க, அதே நாகப்பட்டினம் மீனவர்களை சுட்டு கொல்றாங்க, அதை பத்தியும் பேசலாம்லடா.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
இவரு சொல்றாரு, எனக்கு இந்த பகுதியில வரத்துக்கு எனக்கு அனுமதி கொடுக்கறதுல இவ்வளவு நேரம் தான் பேசணும்னு சொல்றாங்க, அவ்வளவு நேரம் தான் பேசணும்னு சொல்றாங்க, வண்டிக்குள்ளே இருக்கணும், வண்டிக்கு மேல வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி எதுவும் சொல்லவே இல்லை. நீ வண்டிக்கு மேல வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை.
அதாவது இவனுக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா ஒன்றுமே தெரில, என்ன மேட்ச் என்ன டீமுங்கிற மாதிரி வந்திருக்கான். 23 கட்டுப்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அந்த கட்டுப்பாடு தவெகவை தாண்டி வேற எந்த கட்சிக்கும் கொடுத்துருக்காங்களான்னு கூட எவனும் எடுத்து காட்ட மாட்டேங்கிறாங்க. எவங்களா இப்போ நான் என்ன சொல்கிறேன், எல்லாருமே வந்து எங்களுக்கு கட்டுப்பாடு இந்த மாதிரி விதிச்சிருக்காங்க, நாங்கள் எடுத்து பப்ளிக்காக போடும்போது என்னங்க என்ன பெருசாக பேசுகிறாங்க, இவங்களுக்கு மட்டும் தான் கட்டுப்பாடு, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு வாயிலேயே பேசுறதுக்கு பதிலாக எங்களுக்கும் காவல்துறை கொடுத்துருக்குன்னு ஆதாரத்தோட காட்டலாம்ல, ஒருத்தன் காட்ட மாட்டேங்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? இந்த கட்டுப்பாடுகள்லாம் தவெகவுக்கு மட்டும்தான், திமுகவை நேரடி எதிரியாக கொண்ட தவெகவுக்கு மட்டும்தான் இந்த கட்டுப்பாடுகள் அப்படின்னு நாங்கள் சொல்றோம்னா, இல்லைன்னு நிரூபிச்சு காட்டு. அதை விட்டுட்டு உன்னை யாரு வந்து ரோட்டில் வரக்கூடாதுன்னு சொன்னது, உன்னை யார் கை காட்டக்கூடாதுன்னு சொன்னது அப்படின்னாக்கா என்ன மேட்ச் என்ன டீமு ஒன்றுமே தெரியாது, என்ன நடக்குது, கோர்ட்டில் கூப்பிட்டு காரி துப்புன கூட தெரியாமல் பேசிட்டு இருக்கான். அதான் சொன்னேனே, இவன் வந்து அந்த பழைய கை யாரு, இன்ப ஐயாவை எப்படியாவது முதலமைச்சராக்கி பார்க்கணும்னு சொன்ன அந்த கொத்தடிமை கேங்குங்க இவன்.
வண்டிக்கு மேல வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, அப்படி எதுவும் சொல்லவே இல்லை. நீ வண்டிக்கு மேல வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது சொல்லவே இல்லை.
எப்படியா என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம பைத்தியக்கார போல நீ குட்டிங்க நோயா வைடா போன.
HRSா HRSா?
இல்லை பேசலாம், அதுக்கு நீ இப்படி எல்லாமாங்க பேசுறது. நீ சொல்கிற ஒரு விஷயம்னா அதை மக்கள் நம்பணும். நம்பாமல் நீ ஒரு விஷயத்த பேசுகிறனா மக்களே உன்னை எப்படி நினைப்பாங்க? லூசுக்குன்னு நினைக்க மாட்டாங்க உன்னை. அதாவது திமுக ரூலிங் பார்ட்டி, அவங்க பேனர் வைக்கிறதுக்கே விட மாட்டாங்களாம் பார்த்துக்கோ. பேனர் வச்சா தூக்கிட்டு போயிடுவாங்களாமா.
நாங்க ரூலிங் பார்ட்டி, நாங்க ஒரு பேனர் வச்சா எங்க சிஎம் வராருன்னு பேனர் வைக்கிறோம். இந்த இடத்துல பேனர் வைக்கிறதுக்கு பர்மிஷன் இல்லைன்னு எங்களை கேட்காமயே போலீஸ் பேனர் அவுத்துன்னு போய் வைக்கிறாங்க.
தூக்கிட்டு போனால் நீங்கள் சும்மா விட்டுருவீங்களா? நீங்கள் ஏன்டா அசிங்கமாக இதை கேட்ட போனா நான் உண்மையிலேயே வண்ட வண்டியாக வாயில வந்துடும். ஸ்ரீமதினு ஒரு பொண்ணு வந்து இறந்து போச்சு. அதிமுக ஆட்சி காலத்தில் பேனர் விழுது இறந்து போச்சு. முதலமைச்சர் போய் நேராக அவங்க வீட்லேயே இருந்து இந்த பேனர் கல்ச்சரா விட மாட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொன்னார். அடுத்த வருஷமே உதயநிதியோட பெரிய ஃப்ளக்ஸ் கீழே விழுந்து ஒரு பொண்ணு ஒன்று இறந்து போச்சு. இல்லை, நமக்கு அப்போ எவ்வளோ கோவப்பட்டோம். அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு பொண்ணு வந்து பேனர் வச்சு கீழே விழுந்து இறந்து போச்சு அப்படின்னு ஒன்று கொந்தளிச்ச இந்த முதலமைச்சர் இவங்க ஆட்சியில் இப்போ இன்னொரு பொண்ணு இறந்து போயிருக்கே அப்படின்னாக்கா கோவம் வருமா வராதா? அப்போ இவங்க எல்லாம் பேசுறது ஃபுல்லாக இது உண்மையிலேயே இவங்க வந்து இந்த பேனர் வைக்கிறது, கொடி வைக்கிறது, அது விழுந்து எவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க. இவங்க பேனர் வச்சா போலீஸ் தூக்கிட்டு போயிருந்தா இவங்க விட்டாங்களாமா அப்படியே இவங்க.
நீ என்னதான் பேசினாலும் மக்கள் திமுக பக்கம் இருக்கிறாங்க. 2026 தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் 200க்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறப் போகிறது. தலைவர் தளபதி தான் முதலமைச்சர், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர், திமுக அமைச்சரவை.
ஏங்க எனக்கு இப்போதாங்க புரியுது இவன் யார் தெரியுமா? இந்த இன்ஸ்டால கரூர்ல ஒரு சம்பவம்னு பேசினாரு பாருங்க பூரா பேரும், அந்த கேங்கு போலங்க. இவன் காசை வாங்கிட்டு திமுக புகழ் பாடுறவங்க. இவன் ஒரு இன்ஃப்ளூயன்சர் தாங்க இவனும்.
நீ என்னதான் பேசினாலும் மக்கள் திமுக பக்கம் இருக்கிறாங்க. 2026 தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் 200க்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறப் போகிறது. தலைவர் தளபதி தான் முதலமைச்சர், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர், திமுக அமைச்சரவை.
அதாகப்பட்ட சார், கடல்ல கப்பல் போகுது, வானத்துல ஏரோப்ளேன் போகுது, ரோட்ல பஸ் போகுது.
வெறும் எச்சக்குடி ஊத்தி கொடுத்தோமா, 6 மணிக்கு பொம்பளை சப்ளை பண்ணோமா, அதோட நிறுத்திக்கணும். உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? தாராளமாக பேசுங்க. ஆதாரம் இல்லாத விஷயத்தை பற்றி பேசுனீங்கன்னா அப்புறம் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஆதாரத்தோட எடுத்து போட்டு நார் அடிச்சிருவாங்க. வேணாம் சார், ரொம்ப பாவம், அப்புறம் நாரிரும் பார்த்துக்கோங்க.
எந்த குடும்பம் நான் கொள்ளையடிக்குது? அந்த குடும்பம் என்னன்னா தமிழ்நாடு தமிழ் இனம் இல்ல. அந்த குடும்பம் தான் தமிழ் இனத்திற்காக தமிழ்நாடுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞராக இருக்கட்டும், தலைவர் தளபதியாக இருக்கட்டும், நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், கலைஞரின் குடும்பம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய பாதுகாக்கிற குடும்பம்.
திமுக குடும்பம் இல்லைனாக்கா தமிழ்நாடே இல்லையாமங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
இன்னொரு விஷயம் நான் முன்னாடியே சொன்ன பார்த்தீங்களா, அதாவது இவன் வந்து இந்த இன்ப ஐயாவை எப்படியாவது முதலமைச்சராக்கி பாத்திரணும்னு சொல்ற கேங்குங்க இவன்லாம் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி. ஏண்டா உதயநிதி அவரோட வயசு என்ன, உன் வயசு என்ன, அவரை நீ அண்ணன்னு கூப்பிடுற. தம்பி உதயநிதினு சொன்னா கூட அது மரியாதையான வார்த்தை தான், இல்லைன்னு சொல்லலை. தம்பி உதயநிதினு சொல்லாதேன்னா அண்ணன் உதயநிதி அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க போல.
நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும்.
இப்ப தெரியுதா இவன் எந்த கேங்குன்னு சொல்லிட்டு? இன்ப ஐயாவை எப்படியாவது முதலமைச்சராக்கி பார்க்கணுன்ற கேங் இவனுங்கெல்லாம்.
எனக்கு ஒரு ஆசை ஐயா, இந்த ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆகிட்டு காக்கணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு.க. ஸ்டாலின் பேர, அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் வருவார்.
பிளாக் டிக்கெட் விற்கிற பையன் விஜய், நீ எங்களை பார்த்து கொள்ளடிக்கிற பண்றியா?
மறுபடியும் இந்த பிளாக் டிக்கெட் தூக்கின்னு வந்துடுறானுங்க. டேய், உங்களுக்கு கையில் எடுக்கிறதுக்கு வேற விஷயமே கிடைக்கலையாடா, ஏன்டா இப்படி தற்கூரியா இருக்கீங்களாடா? Black ticket black ticket. Vijay அவர்கள் எப்படா பிளாக் டிக்கெட் வித்தாரு? எனக்கு உண்மையிலே புரியல. அதாவது ஒரு தேட்டரில் விலை அதிகமாக விற்கிறாங்க அப்படின்னாக்கா போய் தேட்டர் ஓனரை கேட்கலாம், எப்படிங்க இவ்வளோ அதிகமாக நீங்கள் விலை விற்கிறீங்க, எப்படிங்க பிளாக்ல டிக்கெட் விற்கலாம் அப்படின்னு அவங்கள கேட்டால் ஒரு நியாயம் இருக்குது. ஒரு படத்தை அதிக விலைக்கு விற்கிறாங்கனாக்கா இந்த ரெட் ஜெயிண்ட் மாதிரியான டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போயிட்டு எதுக்குங்க இவ்வளோ அதிகமாக விற்கிறீங்கன்னு கேட்டால் ஒரு நியாயம் இருக்குது. படத்தை சம்பளம் வாங்கி நடிச்சு கொடுக்குற ஒரு ஹீரோவை போயிட்டு எதுக்காக பிளாக் டிக்கெட்டில் விற்கிறீங்கன்னா தேட்டர் வாசல் என்ன அவ்வளோடா விற்கிறாரு, ஏன்டா இப்படி தற்கூரிகளா இருக்கிறீங்க?
பிளாக் டிக்கெட் விற்கிற பையன் விஜய், நீ எங்களை பார்த்து கொள்ளடிக்கிற பண்றியா?
ஏங்க லூசுங்க, லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு.
இன்னொரு மேட்டர் தெரியுமா, முதலமைச்சர் எதுக்காக ஜெர்மனிக்கு போனார் அப்படின்றத, அதாவது வெளிநாட்டு முதலீடா இல்லை வெளிநாட்டில் முதலீடா அப்படின்னு கேட்ட உடனே கொதிக்கிறாங்க. ஏங்க, மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லை, புரியுதா இல்லையா? அந்த மாதிரி சொல்றதும் சொல்லிட்டு போ, எங்ககிட்ட அதெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது, நாங்கள் பண்ணாதானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவோம். இப்போ நீ கூட த்ரிஷாவை பற்றி பேசுற நாய் பேசிட்டு போடா, எங்களுக்கு ஏதாவது இருந்தால் தான் நாங்கள் கவலைப்படுறோம், அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஆதாரம் இருந்தால் எடுத்து போடுறோம் அப்படின்னு சொல்கிறோம். எவனும் எடுத்து போடல, சரி ஓகே விட்டு நாங்களும் அதை பற்றி கவலைப்படுறது கிடையாது. ஆனால் உனக்கு தெரியுமா, லைவ்ல நடந்துருச்சு எல்லாமே. அதாவது முதலமைச்சர் வந்து ஜெர்மனியில் என்ன பண்ணாரு, யார்கிட்ட பேசினாரு, என்ன டீல் போயிட்டு இருந்துச்சு, லைவ்ல போயிட்டு இருந்துச்சாமே, எனக்கு தெரியலையே அது என்ன லைவ், கொஞ்சம் லிங்க் ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா? இந்த குடிகார குமரன் கிட்ட கேட்டு சொல்லுங்களேன் யாராவது.
ஒரு அரசாங்க அதிகாரி கூட போறார், போயிட்டு தினம் அங்க என்னென்ன நடக்குதோ எல்லாமே வீடியோ லைவ்ல வருது. எந்தெந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்களை பாக்குறாரோ எல்லா வீடியோ லைவ்ல வருது.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
அது என்னடா லைவ் அது? ஜெர்மனி வரைக்கும் போய் லைவ் போடுற அளவுக்கு முதலமைச்சர் என்னடா அப்படி சாதிச்சாரு? எனக்கு புரியல, எனக்கு உண்மையிலேயே எப்படி எல்லாம் காமெடி பண்றான் பாருங்களேன். இல்ல, ஜெர்மனியில இருக்க நிறுவனம் நார்டெக்ஸ் இங்க இருக்கு சரிங்களா. நம்ம தமிழ்நாட்டில் அந்த காற்றாலை இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சிருக்காங்க. அவங்கள எக்ஸ்பான்ஷன் பண்றதுக்கு எதுக்காக நீ ஜெர்மனிக்கு போனன்னு தளபதி கேட்டது என்ன தவறு இருக்கு? அப்போ வெளிநாட்டு முதலீடு இல்லை வெளிநாட்டில் முதலீடுன்னு கேட்கறாங்கனாக்கா கரெக்டான விஷயம். அதை இல்லைன்றது ப்ரூவ் பண்ணு, எதுக்காக நார்டெக்ஸ் நிறுவனத்தை போய் அங்கே பார்த்தேன்னு கேட்கறது ஒரு நியாயம் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் கிடையாது, லைவ்ல நாங்கள் பார்த்தோம்னாக்கா சரிடா நீ லைவ் லிங்கை மட்டும் எடுத்து கொடுறா, எந்த லைவ்ல முதலமைச்சர் என்ன பண்ணாரு, எங்க எப்போ போனாரு, என்ன பேசாம லைவ் மட்டும் கொடுத்துரு, நான் வீடியோக்கு நான் மன்னிப்பு கேட்டு போட்டுறேன்பா உனக்கு. சுத்த பைத்தியக்கார பயலுக, தற்கூரி பயலுக, அப்போ தந்து திமுக கொடி பிடிச்சவங்க இவனுங்க தவிர மற்றபடி அறிவுன்றது எதுவுமே கிடையாது. பேச்சுக்கு சும்மா பேசுவானுங்க இவனுங்க.
ஆஹா சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அதாவது இந்த குடியார குமரன் வந்து பெரிய அறிவாளி மாதிரி பேசுறாப்புல. ஜெயலலிதா மாதிரியா நாங்கள் உன்னை பண்ணோம், நாங்கள் வந்து ஏதாவது படத்தை முடக்கணுமா, நாங்கள் உன்னைய சுதந்திரமாக கொடுத்தோம்ல விட்டோம்ல அப்படிங்கிறாப்புல.
எந்த சினிமா ரிலீஸ் ஆகுது நாங்க தடை விதிக்கல, உனக்கு தியேட்டரே கொடுக்க கூடாது, உனக்கு எந்த சென்சார் கட் பண்ணல, உன் டைலாக் எல்லாம் இந்த டைலாக கட் பண்ணுன்னு ஜெயலலிதா சொன்ன மாதிரி சொல்லி ஜெயலலிதா உனக்கு எப்படி ரிமாண்ட் எடுத்தாங்களோ அந்த மாதிரி ரிமாண்ட் வச்சிருந்தா கரெக்டா நீ கூட பேசிருக்கியா?
டேய் ராஜா, இந்த கோட்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு ஆடியோ லான்ச் அப்போ நேரு ஸ்டேடியம்ல தான் கேட்டோம். அப்போ திமுகவோட ஆட்சி காலம் தான் நடந்துட்டு இருக்குது. கோட்டுக்கு பர்மிஷன் கேட்டா கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சரியா? இப்போ ஜனநாயகன் படத்துக்கு எதுக்காக மலேசியாவில் ஆடியோ லான்ச் வைக்கணும், இங்கே வைக்க முடியாது எங்களால், ஏன் அங்கே வைக்கணும்? யோசிச்சு பாரு நீ. அந்த மாதிரி இவனுங்க எதுவுமே பண்ண மாட்டானுங்க. அதிமுக ஜெயலலிதா மட்டும் கிடையாது, திமுக கலைஞர் கருணாநிதியும் சரி, மு க ஸ்டாலினும் சரி, இவங்களும் சரி, யாரையும் வாழ விட மாட்டாங்க. இருந்தா என் கூட இருந்த கமலஹாசன் மாதிரி கூடையே வச்சுப்பாங்க, முட்டி போட வச்சு.
நடந்தது என்னமோ நடந்து போச்சு. இது நாங்க செஞ்சது என்னமோ தப்புதான்.
அப்படி இல்லைனாக்கா உன்னைய வாழ விட மாட்டோம்னு பண்றவங்க. இவர் வந்து இங்க ஜெயலலிதா மட்டும்தான் வந்து அராஜகம் பண்ணாங்களாமா. இவனுங்க அப்படியே எல்லாரையும் வளர வச்சு வாழ்த்தி வளர்த்து விட்டவனுங்க இவனுங்க அப்படியே.
எந்த சினிமா ரிலீஸ் ஆகுது நாங்க தடை விதிக்கல, உனக்கு தியேட்டரே கொடுக்க கூடாது, உனக்கு எந்த சென்சார் கட் பண்ணல,
ஒரு லைக்கா ஓனர் கதறிட்டு போறாப்புல, என்னங்க இந்த மாதிரி ஒரு படத்தை கூட விட மாட்டாங்க, ரெட் ஜெயிண்டே எல்லா படத்தையும் வாங்குதுங்க, இந்த மாதிரி பண்றாங்க, நாங்கள் மிரட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு உங்க ஆட்சி போயிட்டு இருக்குது. ஒரு ஆட்சின்றது மக்களுக்கானதா இருக்கணும். அதை வச்சு தொழிலை ஃபுல்லாக நீங்க டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க, மொத்தமாக குடும்பத்தை வச்சு சுரண்டிட்டு இருக்கிறீங்க நீங்க. இதை கேட்டால் கோவம் வருதா உனக்கு?
போய் நின்னு நீ உங்க அப்பாவும் வடநாட்டுல கார் கட்டி இப்படி நின்னீங்களே, அந்த அம்மா கூப்பிட்டு லெப்ட் அண்ட் ரைட் ஆகணும்னு பாட்டை மாத்தன, பாட்டை தூக்குன, டைலாக மாத்தன. ஜெயலலிதா தாண்டா சரியான ஆளு, எங்க தலைவர் விட்டு வச்சார்ப்பார். ஏன் அப்ப பேசிக்கிறது? இப்ப ஸ்டாலின் அங்கன்னு சொல்றேடா, அப்ப பேசிக்கிறது தானே.
அதாவது விஜய் அவர்கள் ஒரு நடிகராக இருக்காரு, அரசியல்வாதி கிடையாது, நடிகராக இருக்காரு. அவர் நடிகராக இருக்கும் போது என்னை நம்பி பணம் போட்ட ஒரு ப்ரொடியூசருக்காக கை கட்டி ஒரு அரசியல் தலைவர்கிட்ட நிற்கிறது நாங்கள் தப்பாக ஒன்றும் பார்க்கல, அது ஒரு கேவலமாக கௌரவ குறைச்சலாகவும் நாங்கள் பார்க்கல. ஆனால் ஒரு அரசியல் தலைவர், ஒரு பெரிய கட்சியோட தலைவர், 50-60 வருஷம் கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து மகனை காப்பாற்றுக்காக டெல்லியில் போய் கை கட்டி நிற்கிறது கேவலமா, இல்லை ஒரு நடிகர் தன்னோட ப்ரொடியூசர் காப்பாற்றுறதுக்காக கை கட்டி நிற்கிறது கேவலமா? நீங்களே சொல்லுங்க.
நாகப்பட்டினத்தில் இன்னைக்கு பேசிய கூத்தாடி விஜய கேட்கிறேன், உன் கட்சியினுடைய கொள்கை என்ன? தமிழக வெற்றி வெட்டு கழகத்தின் தலைவர் என்று சொல்லுகிற அந்த தற்குறி விஜய கேட்கிறேன், உன் கட்சியினுடைய கொள்கை என்ன?
அதாவது உன் கொள்கை என்ன கொள்கை என்னன்னு கேட்குற இந்த குடிகார குமரனுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி குடிகார நாய்ங்க எல்லாருக்கும் சேர்த்தே சொல்கிறேன். தளபதி முதல் மாநில மாநாட்டில் கொள்கையை சொல்லும் போது யாருக்கடா போய் விளக்கு பிடிச்சிங்க அப்படின்னு யாராக இருந்தாலும் போய் கேளுங்க. தளபதி அவர்கள் முதல் மாநில மாநாட்டில் கொள்கைகளை விளக்கி சொல்லியிருப்பார். ஆனால் அதை எதுவுமே கேட்காம விளக்கு பிடிச்சிட்டு எச்சக்குடி குடிச்சிட்டு 6 மணிக்கு விளக்கெண்ணெய் கொடுத்து பொம்பளைகளை அனுப்புகிற இவங்களுக்கு கொள்கையை வந்து விளக்கி சொன்னால் மட்டும் புரிஞ்சிருமா?
தெரியவே தெரியாது சார்.
டேய், நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸ் தான் என்னன்னு தெரியுமா உனக்கு முதல்ல?
சத்தியமா தெரியாது சார்.
ஒர்க் இன் ஹோமுக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்குமே வித்தியாசம் தெரியாத நாயே இவனுக்கு வந்து செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸ்னா தெரிஞ்சிருமா?
நிஜமா சொல்றேன், நீங்க கதறது எங்களுக்கு பத்தலடா. உண்மையிலேயே இன்னும் ரசிக்கணும் போல இருக்குடா. இன்னும் கொஞ்சம் கதறடா ப்ளீஸ் உண்மையிலேயே.
தளபதி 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 டிவிகே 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 டிவிகே, அடுத்த முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர்.
நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க, செம்ம காமெடியா இருக்குங்க. I'm just enjoying like anything.